வணக்கம் வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம எந்த வீட்டுமனையை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினத்திலிருந்து அரூர் செல்லக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் A R S school அகாடமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டியில் தான் நான் இங்கேருந்து உங்ககிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா A R S academy plus அந்த தேசிய நெடுஞ்சாலை அப்படியே அட்டா அட்ஜாயின்லேயே நம்மளுடைய வீட்டு மனையில் தான் இப்போ நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா வளசியூர்லேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. முதலீட்டிற்கும் வீடு கட்டி குடியேறதுக்கும் ஒரு அற்புதமான சைட் தான் இந்த சைட் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா முதலீட்டிற்கு சரியான இடம், வீடு கட்டி குடியேறதுக்கு அற்புதமான இடம். ஓகேங்களா? இந்த வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கேட் வந்துடும். அதுவும் பிரம்மாண்டமான ஒரு கேட் வந்துடும். உங்களுக்கு செக்யூரிட்டி ஃபெசிலிட்டி கொடுத்துருவாங்க. முப்பத்தி மூணு முப்பது அடி கொண்ட ஒரு தார் சாலை இந்த வீட்டு மனையில் இருக்குங்க. அதுவும் தரமான தார் சாலை. உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி அது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்துடும். இபி ஃபெசிலிட்டி, தெருவிளக்கு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் இந்த வீட்டு மனையில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் வங்கி கடன் வாங்கிக்கலாம். இது ஐடி கட்டுறவங்களுக்கு பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறா சப்ஸ்கிரைப் பண்ணி அதெல்லாம் பிளாட் புக் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட கமிஷன் வாங்குறதுல இது ஒரு உத்தரவாதங்க. ஏன்னா நம்ம யார்கிட்டையும் கமிஷன் வாங்குறதில்ல. நம்ம சேனலில் வெளியிடுற அனைத்து வீடியோவும் ninety nine point nine percent வரைக்கும் யாருக்கிட்டையும் கமிஷன் வாங்காத ஒரு நேரடி விற்பனையாக தான் இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா இது கஸ்டமருக்கு கஸ்டமருக்கு ஒரு நெருக்கமாகவும் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கணும் வசம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது நிர்வாகத்தின் நேரடி விற்பனையும் கூட. எனிவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள். இந்த தகவலை மற்றவங்களுக்கு பகிருங்க. ஏன்னா இந்த மாதிரி வளர்ச்சியுள்ள லோ பட்ஜெட் சைட் யாருக்குமே கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க தான் நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், அதுவும் ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் இந்த வீட்டுமனை கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா கல்வி நிறுவனத்துக்கு முன்னாடியே இருக்குது. அது சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் எல்லாமே இருக்குது. நீங்கள் நீங்கள் நியர்பையாக நீங்கள் உடனே போகணும்னு நினச்சா சேலத்துக்கு வித்தின் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸில் நம்ம ரீச் ஆகலாம். நம்ம சைட் எல்லாமே ரீச் பண்ணிடலாம். நம்ம எல்லாமே சூப்பரான ஒரு இடம். அதுவும் இல்லாமல் ஒரு இயற்கையான ஒரு சூழலுங்க. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஏற்காடு வியூவே இங்கே இருக்கும். அப்படியே சில்லுன்னு ஒரு காற்றடிக்கும். கோடை காலத்தில் கூட சும்மா செம்மையாக இருக்குங்க. அந்த மாதிரி இடம் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் நான் உங்கள் தேவா.